மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு கடகம் வந்து பாருங்க ஏழாம் பாவம். அப்போ ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவை குறிக்கக்கூடிய இடம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்குமான உறவை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ஏழாம் பாவத்தில் குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது எங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு. மகரம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சனியினோட ஒரு ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் இல்லை. ஆமாம். எங்களுக்கு சுக்கிரந்தான நட்பு கிரகம். ஆமாம். குரு வந்து பக்க கிரகமாச்சே. ஆமாம். அப்போ அவர் எங்களுக்கு கெட்டது தானே செய்வார்? Not entirely அப்படின்னு சொல்லணும். காரணம் என்னக்கும் மேலே குரு பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 3 and 12, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு அதிபன் ஏழாம் பாவத்தில் வந்து உட்கார்றான் அப்படின் போது என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் கான்ஃபிடென்ட் லெவலும் ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. அதனால் நான் லைஃப்பில் நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் நோக்கி போவேன்.
அப்படின்னு அர்த்தம்.
சுயதொழில் செய்யலாமா? நாங்கள் வந்து பாருங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன், அதில் நாங்கள் ஒரு வேலை செய்கிறோம், ஒரு கிளரிக்கல் போஸ்ட்டில் இருக்கும். அப்படின்னா என்ன, நாங்கள் வந்து ஒரு கன்சர்னில் வேலை செய்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது பார்ட்னர்ஷிப்பாக ப்ரொப்ரேட்டர்ஷிப்பாக அதெல்லாம் வேண்டாம். நான் ஒரு கன்சர்னில் வேலை செய்கிறேன், அது ஒரு பெரிய பேங்க்கில் வேலை செய்கிறேன், இன்சூரன்ஸில் வேலை செய்கிறேன். எனக்கு எப்படி இந்த லாபஸ்தானத்தை பார்க்குறது பிரோஜனமாக இருக்கும் அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். அது என்னங்க அது குரு அதிசார பெயர்ச்சி அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும். மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபத்துலேருந்து மாறி மிதுனத்தில் வந்து ஜென்ம குருவாக அமர்ந்திருக்கார். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போ வந்து பாருங்க மிதுனத்துலேருந்து மாறி கடகத்தில் வந்து உச்சம் பெற்று அமர போறார். எவ்வளோ நாள்? அதாவது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி மிதுனத்துலேருந்து மாறி கடகத்துக்கு வரக்கூடிய நிகழ்வு அப்படின்றது நடக்குது. கடகத்துக்கு வந்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கடகத்துல தான் இருக்க போறார். உச்சம் பெற்று உட்கார்றார். பொதுவாக கடகத்துல குரு உச்சம் இல்லையா, உச்சம் பெற்று அமர்றார். ஏறக்குறைய 45 நாள். அந்த 45 நாளும் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறார் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றது வந்து பாருங்க, அடுத்த வருஷம் உங்களுக்கு குரு பகவான் அடுத்த குரு பெயர்ச்சியில என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார், அதுக்கு ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு போக போறார், அதுக்கு ஒரு டீசர் காமிச்சிட்டு போறார், அதுக்கு ஒரு முன்னோட்டமா பலன்களை உங்களுக்கு இந்த 45 நாள்ல கொடுத்துட்டு போக போறாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப திரும்பி வந்து அவர் மிதுனத்துல இருந்து இப்ப கடகத்துக்கு வந்தாரு, கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு வருவாரா? இல்ல, கடகத்துல இருந்து திருப்பி மிதுனத்துக்கே போயிடுவார். இப்படி நேரம் இப்போ நான் வந்து பாருங்க, என் ஃப்ரெண்டு வீடு பக்கத்து வீடு, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் அங்கே 45 நாள் இருந்து திருப்பி எங்கள் வீட்டுக்கே வந்துட்டேன், அந்த கதை அப்படின்னு சொல்லலாம். சரி, மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு கடகம் வந்து பாருங்க ஏழாம் பாவம். அப்போ ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவை குறிக்கக்கூடிய இடம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்குமான உறவை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ஏழாம் பாவத்தில் குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது எங்களுக்கு நல்லதா கெட்டதாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, குரு பகவான் வந்து எந்த பாவத்தில் உட்கார்ந்தாலும், முக்கியமாக கலத்திரஸ்தானத்தில் உட்கார்ந்தாருன்னா அந்த கணவன் மனைவி உறவை இப்படி வந்து இணைச்சி வைக்கிறதுக்கு தான் அவர் பார்ப்பார். இப்போ நிறைய பேர் யோசிப்பாங்க, எங்கள் மகரம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சனியினோட ஒரு ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் இல்லை, ஆமாம். எங்களுக்கு சுக்கிரந்தான நட்பு கிரகம், ஆமாம். குரு வந்து பக்க கிரகமாச்சே, ஆமாம். அப்போ அவர் எங்களுக்கு கெட்டது தானே செய்வார், not entirely அப்படின்னு சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, அவர் என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அவர் உங்களுக்கு 3 மற்றும் 12க்கு அதிபன் தான். அதாவது 3ஆம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன், 12ஆம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் 7ஆம் பாவத்தில் வந்து உட்கார்ந்தா கண்டிப்பாக ஒரு நல்ல உறவு, நல்ல இணக்கம், ஒரு கொஞ்சம் லைட்டாக ஒரு அந்யோன்யம், ரொம்ப அந்யோன்யம் அப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, ஒரு அந்யோன்யம் அப்படின்றத சாலிடாக ஏற்படுத்துவோம், கவலைப்பட வேண்டாம். புரியுதுங்களா? அதே மாதிரி இப்போ கணவன், நீங்கள் மகர ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை சாலிடாக குரு பகவான் கொடுப்பார். ஆல்ரெடி அது சுக்கு நூறாக வெடிஞ்சு போச்சுங்க, அதில் ஒட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னாலும் அந்த ஒட்டுறதுக்கு ட்ரை பண்ணலாமா அப்படின்னு நடுவில் மத்தியஸ்தர்கள் ட்ரை பண்ணுவாங்க. ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆகி போச்சுங்க, புதுசாக ஒரு உறவு அப்படின்றது குரு பகவான் ஏற்படுத்துவார். இப்படி 3 விதமாக நடக்கும் பலன்கள். ஓகேங்களா? அதுக்கும் மேலே என்னோட பார்ட்னருக்கும் எனக்குமான ஒரு உறவு முறை, நல்ல ஒரு உறவு முறையை சாலிடாக அவர் கொடுப்பார். நானும் எங்கள் பார்ட்னரும் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒத்து வர்றது இல்லைங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் பிஸ்னஸ் பார்ட்னர் நான் சொல்கிறது, பெருசாக ஒத்து வர்றதே இல்லைங்க. அந்த பார்ட்னரை தூக்கிட்டு நான் வேறு பார்ட்னர் போடலான்னு பிளான் பண்ணுறேன். நிறைய பேருக்கு நல்ல பார்ட்னர்ஸ் அமைவாங்க. அந்த பார்ட்னருக்கும் உங்களுக்குமான உறவு ஸ்மூத்தாக இருக்கும். இப்படி ரெண்டு விதமாக அமையும். சரி, அதுக்கும் மேலே குரு பகவான் வந்து பாருங்கள், உங்களுக்கு லார்ட் ஆஃப் 3 and 12, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு அதிபன் 7ஆம் பாவத்தில் வந்து உட்கார்றான் அப்படின் போது என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் கான்ஃபிடென்ட் லெவலும் ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. அதனால் நான் லைஃப்பில் நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் நோக்கி போவேன் அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேலே என் தம்பி தங்கச்சி எனக்கு பயங்கர சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்க வந்து பாருங்கள் மனதளவில், உடல் அளவில், எனக்கு எக்கனாமிக்கலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் நான் வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆனேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிற மாதிரி அமையும் இந்த 45 நாளும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே 12ஆம் பாவம் இந்த மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன் அப்படின்றதுனால நிறைய மகர ராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, used property second hand flat வாங்குவீங்க, செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குவீங்க, டூ வீலர் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, வீடு வாசல் வாங்குவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க, பிள்ளைங்களுக்கு ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணலாம், திருமணம் பண்ணலாம், பிள்ளைங்களை வெளிநாட்டுக்கு அமுச்சு படிக்க வைக்கிறது, இப்படி பல விஷயங்கள், பல சுப செலவுகள் அப்படின்றது நடக்கும். வீட்டுக்கு நல்ல ஆடம்பரமான பொருட்கள் வாங்கி போடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இல்லை எனக்கு ஆடம்பரமான பொருட்கள், எனக்கு என்னோட கௌரவத்துக்கு முக்கியமான பொருட்கள், நல்லா வந்து பட்டு புடவை வாங்குறது, நகை வாங்குறது, இப்படி நிறைய விஷயம் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு நடக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேலே குருனோட பார்வை அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இவர் 7ஆம் பாவத்துலேருந்து 1 3 11, அதாவது 5 7 9 இந்த பார்வை உங்களுக்கு வந்து பாருங்க 1 3 11ஆம் பாவத்தில் பதியுது. அப்போ சுயஸ்தானத்தில் குருனோட பார்வை என்ன நான் வந்து மாற்றிக்கணும். எப்படி மாற்றிக்கிறேன்? என்னோட பேச்சு, என்னோட ஆட்டிடியூடு, என்னோட பிஹேவியர் எல்லாமே மாற்றிக்கிறேன். எல்லாமே ரொம்ப பெரிய மனுஷத்தனமாக, ரொம்ப வந்து பாருங்கள் டிக்னிஃபைடாக மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அது 25 வயசாக இருந்தாலும் சரி, 45 வயசாக இருந்தாலும் சரி, அவங்க வயதுக்கும் அதிகமான ஒரு முதிர்ச்சி விவேகத்தோடு அவங்க வந்து அவங்களோட கேரக்டரை மாற்றிப்பாங்க, அவுட்லுக்கை மாற்றிப்பாங்க. இறையுணர்வு எனக்கு அதிகமாகுது, கோயில் போகணும், சாமி கும்பிடணும், இறையாற்றல் எனக்கு நிறைய வேணும், கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் நிறைய வேணும்னு எதிர்பார்க்குறேன், அதீத விவேகம் எனக்கு வந்துருச்சு இப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கடுத்து 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கத்தான் நான் முன்னமே சொன்னேன். தம்பி தங்கச்சி சப்போர்ட் கிடைக்கும், என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுது. பொதுவாக ஒருத்தவங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும் போது அவங்களோட வேலை செய்கிற திறன் அப்படின்றது வேற லெவலில் இருக்கும். ஏழரை நாட்டு சனி வேற உங்களை நல்லா பதப்படுத்திட்டு போயிட்டாரு, பக்குவப்படுத்திட்டாரு. அவரே உங்களை ரொம்ப பக்குவப்படுத்திட்டார், தீட்டி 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 வைரமாக்கிட்டாரு. அதனால குரு வந்து நீங்கள் சாலிடாக யூட்டிலைஸ் பண்ணுவீங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தம்பி தங்கச்சினோட ஃபுல் ஃப்ளெட் சப்போர்ட் பெரிய நிறைய பேருக்கு கிடைக்கும். இப்போ இதில் ஒரு சிலர் சொல்லுவாங்க, அம்மா எனக்கு தம்பி தங்கச்சியே கிடையாதும்மா அப்படின்னு. சொந்த தம்பி தங்கச்சின்னு இல்லைங்க, அங்காளி பங்காளி தம்பி தங்கச்சியாக இருந்தாலும், அக்கா அக்கா அண்ணன் அண்ணன் நம்ம கூட ரொம்ப பாசமாக பழகுறவங்களும் அதில் சேர்ந்துக்கலாம். புரியுதுங்களா? அவங்களாலேயும் 100% இல்லைனாலும் ஒரு 10% ஆதாயம் அப்படின்றது கிடைக்கும். சிம்பிள். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, குருனோட பார்வை 11ஆம் பாவம் லாபஸ்தானத்தில் விழுது. பொதுவாகவே மகரம் வந்து பாருங்க உழைக்கிறதுக்கு கவலைப்படவே மாட்டாங்க, உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். Majority of blue collar personalities, blue collar ஜாப்ஸ்லாம் மகரம் இருப்பாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ், ஃபேக்ட்ரிஸ், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, ஃபாரினில் வர்த்தகம் செய்கிறவங்க, இவங்கெல்லாம் மகரமாக இருப்பாங்க பெரும்பாலும். அப்போ மகரம் எப்பயுமே உழைப்பாளிகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட உழைப்பாளிகளுக்கு லாபம் அப்படின்றது சாதாரண விஷயம்தான். ஆனால் அவ்வளோ கடுமையாக உழைச்சோம் ஏழரை நாட்டு சனியில் நிறைய ஏமாற்றங்களையும் நிறைய நஷ்டத்தையும் சந்தித்தவங்க மகரம் அப்படின்னு சொல்லணும். இது வந்து நம்ம யாராலேயும் மறுக்கவும் முடியாது. பட் அந்த நஷ்டத்தினால கற்றுக்கந்து ஒரு பெரிய ஒரு பாடம். பிஸ்னஸை எப்படி பக்குவமாக செய்யணும், இன்னும் சூப்பராக செய்யணும் அப்படின்றது அந்த நஷ்டம் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துச்சு. அந்த ஏழரை நாட்டு சனி அப்படி ஒரு படிப்பினையே உங்களுக்கு கொடுத்தாரு. அதை நம்ம சனிக்கு thanks சொல்லியே ஆகணும். இப்படி எல்லாமே அங்கே சொல்லி கொடுக்கறது நல்லபடியாக கூட சொல்லி கொடுக்கலாம்ல, குணமாக சொல்லி கொடுக்கலாம்ல அப்படின்னு கேட்டால், குணமாக சொல்லி கொடுத்தா யார் கற்றுக்குவா? நாலு சாத்து சாத்தி சொல்லி கொடுத்தா தானே நம்மளாம் கற்றுக்குறோம். அந்த மாதிரி சனி பகவான் நம்மளை நல்லா சாத்து சாத்து சாத்துன்னு சாத்தி நம்மளை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்குவப்படுத்திட்டாரு, பதப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த பக்குவமும் பதமும் அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் அந்த தொழிலை எப்படி செய்யணும் அப்படின்ற நுணுக்கமும் அந்த நஷ்டம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த நஷ்டத்தினால நான் தொழிலை வந்து பயங்கரமாக முன்ன இருந்ததை விட எஃபிகசியாக செய்யறதுக்கு நான் கற்றுட்டேன். அதனால் எனக்கு லாபம் அப்படின்றது எக்ஸ்ட்ராடினரியாக வரும். புரியுதுங்களா? நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பாடத்தை கற்றுக் கொடுக்குறவர் எப்பயுமே யாருன்னா சனி பகவான் தான். ஏழு நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனிலாம் நம்ம வாழ்க்கையில் வரல அப்படின்னா யாருமே பெரிய லெவலில் சாதிக்கவே முடியாது. அப்போ அவர் இங்கே வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா நம்மளோட சிந்திக்கும் திறனே வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் இதெல்லாம் என்னப்பா பிஸ்கோத்து மேட்ரு இது அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிப்போம் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த லாபஸ்தானத்தில் குருனோட பார்வை அப்படின்றது நீங்கள் நல்லா உழைப்பீங்க, ரொம்ப புது புது ஐடியாஸை உங்கள் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா திணிப்பீங்க, புகுத்துவீங்க, புதுமையை புகுத்துவீங்க. அதனால் நல்ல லாபம் அப்படின்றது வந்துடும். இப்போ இது சுய தொழில் செய்கிறவங்களுக்கு. இப்போ நாங்கள் சுய தொழில் செய்யலாமா? நாங்கள் வந்து பாருங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன், அதில் நாங்கள் ஒரு வேலை செய்கிறோம், ஒரு கிளரிக்கல் போஸ்ட்டில் இருக்கோம் அப்படின்னா என்ன, நாங்கள் வந்து ஒரு கன்சர்னில் வேலை செய்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது பார்ட்னர்ஷிப்பாக ப்ரொப்ரேட்டர்ஷிப்பாக அதெல்லாம் வேண்டாம். நான் ஒரு கன்சர்னில் வேலை செய்கிறேன், அது ஒரு பெரிய பேங்க்கில் வேலை செய்கிறேன், இன்சூரன்ஸில் வேலை செய்கிறேன். எனக்கு எப்படி இந்த லாபஸ்தானத்தை பார்க்குறது பிரோஜனமாக இருக்கும் அப்படின்னா, எனக்கு நான் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறேன் பார்த்தீங்களா, அங்கே என்னோட டெடிக்கேஷன், சின்சியாரிட்டி, ஹார்ட் ஒர்க், என்னோட சிந்திக்கும் திறன் எல்லாம் பார்த்து என்னோட ஹையர் அஃபிஷியல் இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க, என் கூட ஒர்க் பண்ணுறவங்க இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க, எனக்கு சிபாரிசு பண்ணுவாங்க. அதனால் எனக்கு வந்து பாருங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், அதனால் எனக்கு லாபம் அப்படின்றது வரலாம். இந்த 11ஆம் பாவம் அப்படின்றது லாபஸ்தானம் மட்டும் இல்லைங்க, என்னோட மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானமும். அப்போ மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு மூத்த அக்கா அண்ணன் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட சப்போர்ட்டையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இந்த 45 நாள் ஒத்த வார்த்தையில் சொல்லுங்கள் எங்களுக்கு எப்படிங்க இருக்குது அப்படின்னு. எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நாங்கள் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன், பொது பலன். இப்போ என்னோட சுய ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னாலும், ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். இல்லைன்னா அடுத்து 2 வருஷம் எங்கள் லைஃப் எப்படி இருக்கும், அடுத்த 5 வருஷம் எங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இப்போ நாங்கள் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கோம். எங்களுக்கு வந்து பாருங்கள் இந்த கிரிட்டிக்கலான பொசிஷன்லேருந்து நாங்கள் வெளியே வரணும், என்ன பரிகாரம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம், ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம், அதே மாதிரி பரிகாரமும் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை பொறுத்து பரிகாரங்களும் மாறுபடும் இல்லைங்களா? அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து பரிகாரமும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பரிகாரமும் என்ன கோயில் போகணும், என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றதும் சொல்லுவோம். அதே மாதிரி முழு ஹாரோஸ்கோப் ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம். Thank you.